கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி திரைச்சீலை கிழிந்தது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனம். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை விட்டவுடனே நடந்த காரியம் தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது. அதாவது அந்த காலத்தில் எல்லாரும் ஆலயத்துக்குள்ளே போக முடியாது, குறிப்பிட்டவங்க தான் போக முடியும். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஆலயத்துக்குள்ளே போகிறோம். ஏன் தெரியுமா? ஏசப்பா நமக்கும் பிதாவுக்கும் நடுவில் இருந்த திரைச்சீலை கிழித்தாரு. ரெண்டாவது விஷயம், பழைய ஏற்பாட்டில் எல்லாரும் பிதாவை ஆண்டவரே கர்த்தரேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம அப்பா பிதாவேன்னு கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கோம். ஏன்னா ஏசப்பா நமக்காக ரத்தம் சிந்தினால. இன்னைக்கு ஏசப்பாவுடைய நாமத்து மேல் விசுவாசம் வச்சிருக்க நமக்கு அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்துருக்காராம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு பிதாவோட நம்ம பேசுகிறோம், பிதா நம்முடைய மூ முகத்தை பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். இன்னைக்கு உண்மையான ஜீவனில் தேவனோட நம்மளுக்கு தொடர்பு உண்டாச்சுன்னா அது இயேசு கிறிஸ்துவனால் தான். அதனால இதை உணர்ந்தவர்களா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அனுதினமும் பிதாவோடு நேரத்தை செலவிடுவோம். ஏசப்பாவுடைய அன்பை ருசிப்போம். பரிசுத்த ஆவியினோடு இந்த பூமியில பரிசுத்தமாய் ஜீவிப்போம். தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும்.